விண்ணக தந்தையின் சித்தத்தையே தம்முடைய வாழ்க்கையில் முழுவதுமாய் நிறைவேற்றிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு மனம் போன போக்கு இஸ் ஃப்ரீடம் ஃபார் டூம் வாசிக்க வேண்டிய பகுதி எண்ணாகமும் இருபத்தி இரண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று பீலேயாம் காலையுமே எழுந்து தன் கழுதை மேல் சேனம் கட்டி மோவாவின் பிரபுக்களோடே போனான் அவன் போகிறதுனாலே தேவனுக்கு கோபம் உண்டுது கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார் அவன் தன் கழுதையின் மேல் ஏறி போனான் அவன் வேலைக்காரர் இரண்டு பேரும் அவனோடு இருந்தார்கள் கர்த்தருடைய தூதனானவர் உருவிய பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்துக்கொண்டு வழியிலே நிற்கிறதை கழுதை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகிப் போயிற்று கழுதையை வழியில் திருப்ப பீலையாம் அதை அடித்தான் கர்த்தருடைய தூதனானவர் இருபுறத்திலும் சுவர் வைத்திருந்த தோற்றங்களின் பாதையிலே போய் நின்றார் கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு சுவர் ஓரமாய் ஒதுங்கி பீலையாமின் காலை சுவரோடே நெருக்கிற்று திரும்பவும் அதை அடித்தான் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அப்புறம் போய் வலதுபுறம் இடதுபுறம் விலக வலியில்லாத இடுக்கமான இடத்திலே நின்றார் கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு பீலையாமின் கீழ் படுத்துக்கொண்டது கொண்டது பீலையாம் கோபம் உண்டவனாகி கழுதையை தடியினால் அடித்தான் உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார் அது பீலையாமை பார்த்து நீர் என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது அப்பொழுது பீலையாம் கழுதையை பார்த்து நீ என்னை பரியாசம் பண்ணி கொண்டு வருகிறாய் என் கையிலே ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்திருந்தால் இப்பொழுதே உன்னை கொண்டு போடுவேன் என்றான் கழுதை பீலையாமை நோக்கி நீர் என்னை கைக்கொண்ட கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா இப்படி உமக்கு எப்போதாகிலும் நான் செய்ததுண்டா என்றது அதற்கு அவன் இல்லை என்றான் அப்பொழுது கர்த்தர் பீலேயாமின் கண்களைத் திறந்தார் வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்பற விழுந்து பணிந்தான் இன்றைய மனப்பாட வசனம் யோவான் ஐந்தாம் அத்தியாயம் முப்பதாம் வசனம் எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன் ஐ டோன்ட் ஹூ சென்ட் மீ சொந்த விருப்பத்தின்படி வாழ்வதையே பொதுவாக நாம் விடுதலையான வாழ்வு என்று எண்ணுகிறோம் ஆனால் நமக்கு சரியாக தோன்றுவது முடிவில் சாவுக்கு நடத்தும் பாதையாகிவிடும் என்று நீதிமொழிகள் பதினாலு பன்னிரண்டில் ஞானி கூறுகின்றார் நாம் அறிந்தோ அறியாமலோ நமது ஜபங்களில் தேவ சித்தத்தின் சத்தத்தை விட நமது விருப்ப விருப்பத்திற்கான சம்மதத்தையே நாம் நாடுகிறோம் ஜபத்தில் நமது விருப்பங்களை ஒப்புவித்தவுடன் நமக்கு புனித ஒப்புதல் கிடைத்து விட்டதென நாமே திட்டங்களை செயல்படுத்த பெருமை அடித்துக் கொண்டு புறப்பட்டு விடுகிறோம் யாக்கோ பப்போஸ்தலன் இந்த மனப்பான்மையை எவ்வளவு வன்மையாக கண்டிக்கிறார் என்று பாருங்கள் யாக்கோபு நான்காம் அத்தியாயம் பதிமூன்று முதல் மேலும் நாங்கள் இன்றைக்கு அல்லது நாளைக்கு என்ன பட்டணத்திற்கு போய் அங்கே ஒரு வருஷம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்கிறவர்களே கேளுங்கள் நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையை போல் இருக்கிறதே அதனால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னும் செய்ய வேண்டும் என் செய்வோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் இப்பொழுது உங்கள் வீம்புகளில் மேன்மை பாராட்டுகிறீர்கள் இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல் யாவும் பொல்லாங்காய் இருக்கிறது ஆண்டவருக்கு தான் உயிரோடு இருப்போம் அப்படி இருந்தால் தான் எதையும் செய்ய முடியும் இவ்வித பயபக்தி எப்பொழுதும் நமது உணர்வில் இருக்க வேண்டும் பல சந்தர்ப்பங்களில் நம்முடைய கனவுகளும் லக்குகளுமே நமக்கு விக்கிரகங்களாகி விடுகின்றன வி ஆர் அப்சஸ்ட் வித் அவர் ட்ரீம்ஸ் அண்ட் the டார்கெட்ஸ் அந்த விக்கிரகங்களை அடையாவிட்டால் வாழ்வே விட்டது என்ற நிலைக்கு வந்து விடுகிறோம் அச்சமயங்களில் தேவனது பரிபூர்ண சித்தத்தை விட்டு பெர்ஃபெக்ட் வில் ஆஃப் காடை விட்டுட்டு அவரது அனுமதி சித்தத்திலே பெருமிசி வில்லிலே நாம் அமர்ந்து விடுகிறோம் பீலேயாம் போல் நமது வழிகளில் சென்று நம்முடைய விருப்பங்களை அனுபவி அனுபவிக்க கடவுள் ஒருவேளை சரி போய் தொலை என்று சொல்கிறது போல் நம்மை விட்டு விடுவார் ஆனால் முடிவு என்னவென்று நாம் இப்பொழுதுதான் வாசித்தோம் மனம் திரும்பிய பவுலின் முதல் கேள்வியே ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் லார்ட் வாட் வில் யூ ஹாவ் மீ டு அந்த கேள்வியோடு ஆரம்பித்த அவனுடைய வாழ்க்கையும் ஊழியமும் சிகரமாய் திகழ்ந்தது என்பதிலே எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லையே சுவாதீன பாணியை தட் இஸ் த ஸ்பிரிட் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் நாம் மாற்றி கொள்ளாவிடில் வாழ்வில் நெடுகவே திருச்சித்தம் செய்வதில் நாம் தவறிக்கொண்டே இருப்போம் கடவுளின் கண் பார்வையை புரிந்து கொண்டு அதன்படி நடப்போர் பாக்கியவான்கள் ஆண்டவர் சொன்னார் என் கண்ணை உண்மையில் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் வாரினாலும் கடிவாளத்தினாலும் தன் வாய் கட்டப்பட்டால் கிட்ட கிட்டச்சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கழுதையைப் போலவும் நாம் இருக்கக்கூடாது ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவருடைய பார்வைக்கே ஆமாம் இப்படி போய் செல்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையின் வழக்கமாகிவிட வேண்டும் தனித்து இயங்குவதற்கு தம்மிடம் வல்லமையும் அதிகாரத்தையும் கிறிஸ்து வைத்திருந்தாலும் அவற்றை தாமாகவே களைந்து வைத்துவிட்டு என்ன சொன்னார் தேவனே உமது சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் எனவேதான் இந்த பூவுலக வாழ்வில் பிதாவின் சித்தத்தை செய்வதிலிருந்து ஒரு முறை கூட மயிர் அளவு கூட அவர் அங்கும் எங்கும் திரும்பவே இல்லை இறைச்சித்தம் ஒன்றையே இதய இயக்கமாய் கொண்டுள்ள மனிதரே முழு சுதந்திரம் அடைந்தவர் ஆவர் லெட் அ மேன் செட் ஹிஸ் ஹார்ட் ஓன்லி ஆன் டூயிங் த வில் ஆஃப் காட் அண்ட் ஹீ இஸ் இன்ஸ்டன்ட்லி ஃப்ரீ என்றார் ஏடபிள்யூ டோசர் எத்தனை உண்மை சுயாட்சியில் இருந்து விடுபட்டு இரையாட்சிக்குள் விழுவதே உண்மையான விடுதலை இதைத்தான் இயேசு வேறு விதமாய் சொன்னார் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் உண்மையாகவே மெய்யாகவே விடுதலையாவீர்கள் கப்பர் பயணத்தின் போது ஜான் ஹென்ரி நியூமன் என்பவர் இயற்றிய பாடலை நமது அறிக்கையாக நாம் மாற்றி விடுவோம் இஷ்டப்ப டி நடந்தேனையோ முன்னாழிலே ஓ தாசை தேடவில்லை இப்போதோ நட உல்லாசம் நாடி நேன் தீகிலும் கொண்டேன் அன்பாக மன்னியும் எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன் எங்கள் நல்ல ஆண்டவரே கண்ணை வைத்து எங்களுக்கு நீர் ஆலோசனை சொல்கிறீர் கரம் பிடித்து நீர் எங்களை நடத்துகிறீர் இவை எல்லாவற்றுக்கும் எதிர்ப்பும் மறுப்பும் தெரிவித்து கொண்டு சொந்த வழியிலே நாங்கள் சென்ற கடந்த காலங்களுக்காக உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே உம்மை உம்முடைய குமாரனை ரட்சகராக மாத்திரம் எங்களுடைய ஆண்டவராக எங்களுடைய கர்த்தராக நாங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு இல்லை என்று சொல்ல எங்களுக்கு என்ன உரிமை உண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் காலையிலும் மதியத்திலும் மாலையிலும் எப்பொழுதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே தேவரீர் குறுக்கு சந்திகளிலே நாங்கள் வரும்பொழுது என் ஆண்டவரே நான் இதில் பிரியப்படுத்த வேண்டும் என் ஆண்டவருடைய சித்தத்தை மாத்திரமே நான் இதில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளே தேவனுடைய சுத்தமாக மாறிவிட வேண்டும் என்று செபிக்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே